அந்த கொல்கத்தா மெடிக்கல் காலேஜ் பிரின்சிபலுக்கும் அந்த பொண்ணு சாவுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? சத்தியமா சம்பந்தம் இருக்கு. சொல்ல போனா அவனுக்கு அந்த பொண்ணு கொலை பண்ண போறது முன்னாடியே தெரியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கே நம்மளாம் வந்துடலாம். இந்த ஒரு கான்வர்சேஷனை கேட்டேன். அந்த பொண்ணோட அப்பா இப்ப சொல்லியிருக்காரு, நான் உள்ள போறப்போ என் பொண்ணு உடம்புல ஒட்டு துணி இல்லாம படுத்து கிடந்தா, அவ உடம்புல துணியே இல்லை. அவளை அந்த பெட்ஷீட் ரேப் போடுவாங்க, அந்த மேலே அந்த துணி போடுவாங்க இல்லை, கவர், பெட்ஷீட் கவர், அதை வச்சு மூடி இருந்தாங்க. கால் ரெண்டும் பிரிஞ்சிருந்தது, ஒரு கை தலை மேலே இப்படி இருந்தது. இது அந்த அப்பா சொன்னது. அவங்களுக்கு இந்த கால் பண்ணாங்க கால் பண்ணாங்க காலேஜ்லேருந்து அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. மொத்தம் மூணு கால் போயிருக்கு. ஆனால் போலீஸில் சொல்கிறப்போ ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம், இதுதான் கோர்ட்டில் சொன்னது. போலீஸு கோர்ட்டில் என்ன சொன்னுச்சுன்னா கால் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் சொன்னது. பட் அந்த காலில் என்ன கான்வர்சேஷன் அது இது வரைக்கும் வெளியில் தெரியவே இல்லை. இப்போ அந்த ஆடியோ கால் வந்து என்டிடிவிக்கு கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சதுன்னு தெரியல, யாரு கொடுத்தான்னு தெரியல, எந்த சைட்லேருந்து அது போச்சுன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு ரிசோர்ஸ் மூலியமா அந்த கால் மூணு கால் போயிருக்கு. மூணு கால் பண்ணிருக்காங்க. காலைல பத்து ஐம்பத்தி மூணுக்கு பத்து ஐம்பத்தி மூணுக்கு அந்த கால் போறப்போ அவங்க அப்பா எடுத்திருக்காரு. அவங்க அப்பா எடுத்தப்ப இந்த சைட்லேருந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க, நான் இந்த மாதிரி ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டல் இருந்து பேசுறேன், என்ன ஆச்சு அப்படின்றதுக்கு, உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்கிறா, அவ்வளவுதான். அந்த பக்கம் லேடி யாரும் கேட்குறப்ப லேடி, சரி என் பொண்ணுக்கு என்னாச்சு, அதை பத்தி நான் இப்ப எதுவும் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, வேகமா வாங்க. இது வரைக்கும் ஓகே, ஏன்னா டப்புனு எல்லாத்தையும் போட்டு உடைக்க முடியாது, இது வரைக்கும் ஓகே. சரிங்க, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன ஆச்சு, அவளுக்கு என்ன நடந்தது? அதுக்கு அவங்க சொல்லிருக்காங்க, நான் டாக்டர் கிடையாது, நான் வந்து ஹாஸ்பிட்டலோட அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட்டு, நான் தான். அப்ப டாக்டர் இல்லையா? டாக்டர்லாம் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா பேசுறா, ஆனா எமர்ஜென்சிக்கு உங்க பொண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க, அங்க பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க உடனே கிளம்பி வாங்க. அந்த பொண்ணோட அம்மா கேட்குறாங்க, ஏங்க என்னங்க ஆச்சு, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, நீங்க நேர்ல வாங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டாங்க. அடுத்த கால் கொஞ்சம் கேப்லயே மறுபடியும் இந்த தடவை வந்து லேடி கிடையாது, ஒரு ஜென்ஸ், அவங்க கால் பண்ணி, நான் ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்றேன். சரிங்க, என் பொண்ணு எப்படி இருக்கா, நீ வந்துகிட்டு இருக்கியா முதல்ல? அவங்க கேட்கறது, இவங்க கேட்கறது வேற, என் பொண்ணு எப்படி இருக்கா, ஆனா அவங்க நீ வர்றியா இல்லையா? இல்லைங்க நான் வந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா ரெண்டாவது கால், முதல் கால் வரும்போது அவங்க கிளம்பிட்டாங்க, ரெண்டாவது கால் வர்றப்ப ஆண்டி மேல வந்துகிட்டு இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்கேன் வந்துருக்கேன், என் பொண்ணு எங்கே இருக்கா? அதெல்லாம் இப்போ எதுவுமே எங்களால் சொல்ல முடியாது, முதல்ல சீக்கிரம் வந்து சேருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லு, நீ நேரில் வா, டாக்டர் உன்ட்ட எல்லாத்தையும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த உடனே கொஞ்ச நேரம் கேப்பில் மறுபடியும் கால். இப்போ முதல் கால் பண்ண அந்த லேடி, அந்த அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் இருக்காங்கல்ல, அவங்க கால் பண்ணுறாங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சு? மறுபடியும் அதே தான், என் பொண்ணுக்கு என்னாச்சு? அதை கேட்குறப்போ அவங்க சைட்லேருந்து அந்த லேடி, அந்த அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் சொன்னது, அநேகமாக உங்கள் பொண்ணு சூசைட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், செத்துட்டா. இந்த ஒரு வார்த்தை முடிஞ்சுச்சு, அத்தோடு அங்கே முடிஞ்சுச்சு, செத்துட்டா, நீ கொஞ்சம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் வாங்க. அவங்க அம்மா அந்த பக்கம் கதறாங்க, அவங்க அப்பா அந்த பக்கம் கதறாரு, என் பொண்ணு செத்துட்டா, எப்படிங்க செத்தா? அதெல்லாம் நீ நேரில் வா, நாங்கள் உனக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அந்த இது செஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி அங்கே நேராக வந்துடும், அதாவது பாடி இருக்கிற இடத்துக்கு நேராக வந்து சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டா. இவங்க போகிறாங்க, போன உடனே சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அங்கே வர சொல்கிறாங்க. ஆனால் யாரையும் பார்க்க அனுமதிக்கலை, யாரையுமே பார்க்க அனுமதிக்கலை. அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சிட்டு கெஞ்சிக்க மூணு நாலு மணி நேரம் கழிச்சு அந்த மொத்த எனர்ஜி போனதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. அங்கே சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணும்போது போலீஸ் வந்திருக்கு, நாங்களும் பார்த்துருக்கோம், நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம், நீ சீக்கிரம் வா. போலீஸ் தான் இருக்குல்ல, போய் பார்க்க விடலாம்ல. இந்த இடத்துல தான் கோர்ட்டு கேட்குது, ஏப்பா இந்த விஷயம், அதாவது அந்த பொண்ணு நடந்து அந்த பொண்ணு இருந்ததை பார்க்குறப்ப அந்த பொண்ணு முதல்ல பார்த்தப்பே செத்து போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணு எப்படி செத்து போச்சுன்றது பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல? அன்நேச்சுரல் டெத்துன்ட்டு ஏன் அப்பயே ஃபைல் பண்ணலை? எஃப்ஐஆர் போடுறது உங்களுக்கு ஏன் அவ்வளவு நேரம் ஆச்சு? இந்த ஒரு விஷயம். ஆனால் பிரின்சிபல் கால் பண்ணலை, பிரின்சிபலோட டைரக்ஷன்ல தான் கால் பண்ணியிருக்கணும். சாதாரணமாக இதை சொல்லிட முடியாது இல்லையா? என்னதான் வந்து காலேஜ் கண்ட்ரோலராக இருந்தாலும் அந்த காலேஜோட ஆத்தரைஸ்டு பர்சன் பிரின்சிபல். அவருக்கு தெரியாம இங்க ஒரு பாடி இந்த போன செத்ததே சொல்லலையா? அவர் போய் பார்க்கலையா? கூடி பேசலையா? பெத்தவங்களுக்கு முதல்ல ஆறுதல் சொல்ல வேண்டியது, அவங்களுக்கு பக்கத்துல நிக்க வேண்டியது யாரு? ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போச்சு, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர்ல செத்து போச்சு, பதில் சொல்ல வேண்டாம். ஆனா அப்பயும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. ஆனா அப்ப பதில் சொல்ல வேண்டாம். ஆனா இதுக்கு சொல்லணுமா இல்லையா? கூட நிக்கணுமா இல்லையா? பேரண்ட்ஸ் பக்கத்துல உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுங்க, நாங்க செய்யறோம். இது எதுவுமே பண்ணாம ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த கான்வர்சேஷனை கேட்கிறப்போ உங்களுக்கு தோணுமா? நார்மலா நம்ம ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்க வேண்டாம், நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டாம். இந்த கான்வர்சேஷன் நம்ம காதுல விழுகுது. அப்போ இது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதை ஒரு சூசைடுன்னு அங்கே சொல்லி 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 அவங்க அதுலேருந்து வெளியில வர்றதுக்கே டைம் ஆயிருக்கு. பார்க்குறப்ப படிப்பறிவு இல்லாதவன் பார்க்குறப்ப, மருத்துவத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாதவன் பார்க்குறப்ப கூட இது நல்லா தெரிஞ்சிருக்கும், இது சூசைட் கிடையாது.
இப்ப சொல்லுங்க, இவங்களுக்கெல்லாம் உண்மை கண்டறியும் சோதனை அவசியமா? இந்த உண்மை கண்டறியும் சோதனையை வச்சு என்ன புண்ணியம், என்னத்தை நிரூபிக்க போறாங்க, இல்ல எதை நிரூபிக்க போறாங்க? இதைத்தான் இத்தனை நாளா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அதான் ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சீன் ஆயிடும். சரி போ, என்னத்தை போ, பொண்ணே போயிடுச்சு, கேஸை நடத்தி என்ன பண்ண போறோம்? இப்படிதான் பல கேஸு போகுது. சூடு குறையிறதுக்குள்ள அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். அப்படி செஞ்சாதான் அடுத்து எதுவும் எதாச்சும் கொஞ்சம் கேப்பாவது விழுகும். இல்லைன்னா இப்போ இந்த பதினஞ்சு நாள்ல ஒரு இருபத்தஞ்சு பேர் இதே மாதிரி ஆயிருக்காங்க, சாவலை, ஆனால் இதே மாதிரி நடந்திருக்கு. இது அத்தனையும் தொடரும். நன்றி.